கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
என்ன இன்னைக்கு நம்ம டைம் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கியாப்பா. ஐயா, எவனையும் வம்பு இழுக்காம தூக்கம் வராதே நம்மளுக்கு. ஆஹா, இங்கே ஒரு பீஸ் செல்ஃபி எடுத்துனுக்குது. வரண்டி மாப்பிள்ள, வச்சு சிறப்பாக பண்ணுறவன இது.
Unexpected incident.
Sir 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 இல்லை சார், இல்லை சார், கண்ணு தெரியாது சார்.
யார் நீ? என் மேலே ஏற்றி
சாரி சார்.
எந்த ஏரியா?
சார் இல்லை, உண்மையிலே கண்ணு தெரியாது சார்.
கண்ணு தெரியாது.
ஆமாம் சார், நான் எப்போவுமே இந்த வழியாக தான் வருவேன் சார். நான் கவனிக்கல சார், தப்பாக எடுத்துக்காதீங்க சார்.
அவனை இது வரைக்கும் நான் இந்த பக்கமே பார்த்ததில்ல. ஏன் இந்த பக்கம் தான் வருவேன்?
இல்லை இல்லை சார், இல்லை சார், எப்பயாவது வருவேன் சார் இந்த பக்கம். சாரி சார், தப்பாக எடுத்துக்காதீங்க.
கூட யாரையும் கூட்டு வர மாட்டேன்.
இல்லை சார், வர வழி தானே சார். சரிங்க சார், சாரி சார், தப்பாக எடுத்துக்காதீங்க சார். சரிங்க சார்.
தனியாக போவேன்.
நல்ல விருந்து இன்னைக்கு.
சேட்டை பிடிச்ச பையன் சார். சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான் சார்.
Thank you.